ஸ்ரீ குருப்யோ நம. திருமூலர் திருமந்திரம் உரை எண் 1797 ன் விளக்கம். நான் அறிந்து அன்றே இருக்கின்றது ஈசனை, வானறிந்தார் அறியாது மயங்கினர். ஊனறிந்து உள்ளே உயிர்க்கின்ற ஒண்சுடர், தான் அறியான் பின்னை யார் அறிவாரோ? நான் அறிந்து அன்றே இருக்கின்றது ஈசனை. ரூபாரூபம் பிரதிரூபோ பபூவ ததஸ்ய ரூபம் பிரதட்சிணாயகா. அப்பரம்பொருள் ஒவ்வொரு உருவத்திலும் அதே உருவமாகவே ஆயிற்று. அவ்விதம் உருக்கொண்டது தன்னை வெளிக்காட்டுவதற்காக. இவ்வாறு பிருகதாரண்யக உபனிஷத் 2.5.19 சொல்லப்பட்டுள்ளது. அதாவது ஒவ்வொருவர் உருவம் பரம்பொருளான ஈசனின் உருவமே ஆகும். மேலும் அவ்வுருவம் உருவாகுவதற்கு முன்பும் ஆதி முதலாய் ஈசன் மட்டுமே தன்னைத்தானே அறிந்து கொண்டு இருந்து கொண்டிருக்கிறார். வானறிந்தார் அறியாது மயங்கினர். அவ்வாறு தம் உருவின் உள்ளும் பரம்பொருளான ஈசன் தம் உருவமாகவே தம்மை வெளிப்படுத்திக் கொள்வதற்காக மறைபொருளாக மறைந்து உள்ளதை அறியாமல் வான் பற்றி நின்ற மறையை வேத மொழிகளை மட்டும் மெய்ப்பொருள் உணராமல் அறிந்தவர்கள் ஈசனை அறியாது மயங்கிக் கொண்டிருக்கிறார்கள். ஊனறிந்து உள்ளே உயிர்க்கின்ற ஒண்சுடர். அவ்வாறு ஊன் என்னும் தம் உடம்பின் வடிவாகவும் ஈசனே உருக்கொண்டுள்ளான் என்பதனை அவன் அருளாலே அறிந்து அதன் மூலம் உடம்பினுள் உயிர் வித்தாக அருட்பெருஞ்சோதியாக கூடிக்கொண்டிருக்கும் ஈசனை தான் அறியான் பின்னை யார் அறிவாரோ? இவ்வுடம்பை தனதாக்கி கொண்டிருக்கும் தன் உணர்வான தான் அறியாமல் வேறு எவர் எம்முள் இருக்கும் ஈசனை அறிவார்? திருச்சிற்றம்பலம்.